RKM சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அதாவது நம்ம நாளைக்கு வரலட்சுமி நோன்புக்கு சாமிக்கு வந்து ட்ரெஸ் தைச்சிருந்தேன். அது வந்து ஒரு கஸ்டமர் ஏற்கனவே தைச்சி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஃபோட்டோவும் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கஸ்டமர் 8:45 கிட்ட தான் கால் பண்ணி ஒரு ட்ரெஸ் தைச்சி வேணும், உங்கள்கிட்ட இருக்கிற கிளாத்லேயே நீங்கள் அடித்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம எவ்வளோ எப்படி வேணும் என்னன்னு கேட்டுட்டு ஃப்ளீட்ஸ் வச்ச வீடியோ வந்து கட் ஆயிடுச்சு. அதனால் நான் அயன் பண்ணுற மாதிரியே மட்டும்தான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து நான் ஸ்டிச் பண்ணுற வீடியோ போடுறேன். இது வந்து அயன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு ஸ்டோன் எல்லாம் ஒட்டினேன். ஸ்டோன் ஏன்னா ப்ளைன் கிளாத்தாக இருக்குல்ல, அதனால் ஸ்டோன் ஒட்டி காய வச்சுட்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டோம். கஸ்டமரும் ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்த்துட்டு சென்ட் பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு ப்ராப்பராக ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு திருப்தியாக இருந்தது. ரெண்டு கஸ்டமருமே ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுக்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, thank you friends. இதே மாதிரியே உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.